அனைவருக்கும் ஜோதிட வணக்கம். ஸ்ரீ பத்மாசினி ஜோதிடம் சார்பாக இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ஜோதிட தலைப்பு, சேர்த்த பணத்தை பாதுகாப்பது எப்படி. இது முக்கியமான ஒன்று, இந்த காலத்தில் அவசியம் தெரிஞ்சிக்க வேண்டிய ஒன்று. எதனால் அப்படின்னா, சமீபத்தில் எனக்கு ஒரு இந்த ஃபேஸ்புக்கில் ஒரு இது ஒன்று பார்த்தேன் நான். ஒருத்தருக்கு வாட்ஸ்அப்பு மூலமாக ஒருத்தர் தெரிஞ்சவருடைய பெயர் போட்டு எனக்கு பணத்தை அனுப்பி வை, 15,000 ரூபாய் அனுப்பிச்சி வை அப்படின்னு சொல்லி ஒருத்தர் கேட்டிருக்கா மாதிரி வருது. உடனே சரி, அவருடைய கான்டாக்ட் நம்பரில் லிஸ்ட்டில் இருக்கார் அவர், அர்ஜென்ட்டாக 15,000 ரூபாய் கேட்குறாரு போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவரும் என்ன பண்ணிடுறாரு, இங்கே அவர் சொன்ன ஃபோன் நம்பருக்கு அவர் டக்குனுக்கு அவருடைய ஃபோன் நம்பருக்கு இதில் பார்க்கணும், மொபைலில் பார்க்கணும். உடனே அவர் என்ன பண்ணுறாரு, உங்கள் நம்ம எந்த நம்பருக்கு அனுப்பணும் அப்படின்னு கேட்குறாரு. ஜிபே எந்த நம்பருக்கு அனுப்பணும் அப்படின்னு கேட்குறாரு. உடனே இந்த நம்பர் அப்படின்னு சொல்லிடுறாரு. அப்படி இந்த நம்பர்னு சொன்ன உடனே அடுத்த நிமிஷம் பாவம் எமர்ஜென்சி கேட்குறாரு ஏதோ ஒன்று சொல்லிவிட்டு அவர் என்ன பண்ணிடுறாரு, பே பண்ணிடுறாரு. அனுப்பிச்சிட்டோன்னே அதுக்கப்புறமா அங்கே பேமெண்ட் ஆகும்போது வேறு பேரை காட்டுறது, இன்னாருக்கு கொடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி. நம்ம அனுப்பிச்சது ஒரு ஆளுக்கு, ஆனால் வேறு பேர் வருதே அப்படின்னு சொல்லி அதை ட்ரூ காலரில் பார்த்தா வேறு பேர் தான் இருக்குது அந்த நம்பரை. இந்த நம்பருக்கு கேட்டால் நான் உன்னை கேட்கவே இல்லையேன்றார். ஏன்னா இப்போ இந்த காலகட்டத்தில் நிறைய பேர் இப்படி ஏமாற்றுகிறார்கள். அப்படி ஏமாறாமல் நாம் எப்படி சுதாரிச்சுக்கிட்டு இருக்கணும். நிறைய அதாவது பணத்தை சேமிக்கிறோம், இது சம்பாதிக்கிறோம், நிறைய பணங்கள் சம்பாதிக்கிறோம். அந்த பணங்கள் நமக்கு கிடைக்கிற பணத்தை, சேர்த்த பணத்தை நாம் எப்படி பாதுகாக்கிறது, அது முக்கியமான ஒன்று. இப்போது அதை நிறைய மெத்தட்ஸ்லாம் இருக்குது. கோல்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், பேங்க்கில் எஃப்டியில் போடலாம். அந்த எஃப்டியில் போடுறதையும் எப்படிலாம் போடணும்னு வழிமுறைகள்லாம் இருக்குது. ஒவ்வொன்றுமே சிஸ்டமேட்டிக்காக இருக்குது உங்களுக்கு. இப்போ அதில் என்ன பண்ணால் இப்போது பார்க்கலாம் அப்படின்றத ஒரு உதாரண ஜாதகம் மூலமாக, இது ஒருத்தருக்கும் ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்தை வச்சே அவங்க வந்து எப்படி இது பண்ணலாம், பாதுகாக்கிறது எப்படி, சேர்த்த பணத்தை பாதுகாப்பது எப்படி அப்படின்றத பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு உதாரண ஜாதகம், ஆண்மகனின் ஜாதகம்.
இவர் சுவாதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்திருக்கிறார். ஜாதக அமைப்பு மீன ராசியிலே லக்னம் அமைகிறது. லக்னத்திலே சுக்கிரன் சொல்லுங்க எப்படி இருக்கார்? அவரு உச்சமாக இருக்கிறார். அடுத்தது மேஷ ராசியிலே சூரியனும் புதனும் சேர்ந்து நிபுண யோகத்திலே இருக்கிறார்கள். அப்படியே இங்க வரும்போது கடக ராசியிலே செவ்வாய் எப்படி இருக்காரு? நீச்சமா இருக்காரா, உச்சமா இருக்காரா, எப்படி இருக்காரு? பார்த்த உடனே எப்படி தெரியும்? நீச்சம் அப்படின்னு சொல்லிடுவோம். இப்போ இங்கே செவ்வாய் நீச்சம்னு சொல்றதை விட நீச்சபங்க ராஜயோகம் பெற்றிருக்கார். சந்திரன்லேருந்து கேந்திரஸ்தானத்தில் வரும்போது இங்கே 10வது இடத்தை இந்த கடகம் ராசி வருகிறது. அதனாலே நீச்சபங்க ராஜயோகம், இந்த செவ்வாய் கிரகம் நீச்சபங்க ராஜயோகத்தில் இருக்கிறார். ராகு சூரியனுடைய வீட்டில் இருக்கிறார். அதன் தோஷம் அதெல்லாம் நம்ம அம்மா பார்த்துக்கலாம், அதெல்லாம் ஏற்கனவே முடிஞ்சிடுச்சு நம்ம டாபிக்கு. இப்போ டாபிக் வந்து சேர்த்த பணத்தை பாதுகாப்பது எப்படி, ராகு. அடுத்தது கிரகம் வந்து சந்திரன் துலாம் ராசியிலே சுவாதி நட்சத்திரம் 4ஆம் பாதம் இருக்கிறார். குரு உச்சமா நீச்சமா அப்படின்னு பார்க்கும்போது குரு கடகத்தில் உச்சம், இங்கே மகரத்தில் நீச்சம். ஆனால் நீச்சமா இங்கே இல்லை. ஏன்? சந்திரன்லேருந்து கேந்திரஸ்தானத்திலே இருக்கார், 4வது இடத்துல இருக்கார். அதனாலே நீச்சபங்க ராஜ யோகத்தில் இருக்கார். சனி ஆட்சி வீட்டிலே இருக்கிறார். கேது 12வது இடத்திலே இருக்கிறார், மோட்சஸ்தானம். ஸோ இவருக்கு இதுதான் கடைசி பிறவி அப்படின்றது தெரிய வருகிறது இந்த ஜாதகத்தில். எப்போவுமே நம்ம ஒரு ஜாதகத்தை பார்த்தோம்னா எடுத்த உடனே அந்த டாப்பிக்கு நம்ம போகிறத விட உள்ளுக்குள்ளே எல்லாமே நம்ம பார்த்து ஸ்டடி பண்ணிக்கிறது நல்லது. இப்போ நம்ம சப்ஜெக்டில் வரும்போது சேர்த்த பணத்தை பாதுகாப்பது எப்படி? தனஸ்தானம், தனம், தனம்ன்றது பணம் சம்பந்தப்பட்டது, சொர்ணம் சம்பந்தப்பட்டது, எல்லாமே அது எல்லாமே தனம் ஸ்தானம். எதுன்னா ரெண்டாவது இடம், லக்னத்திலேருந்து ரெண்டாவது இடம். ரெண்டாவது இடத்திலே சூரியனும் புதனும் இருக்கிறார்கள். லக்னத்திலே லக்னாதிபதி யாரு? குரு. இந்த குரு நீச்சபங்க ராஜயோகம் பெற்றிருக்கார். இங்கே இடத்துல சுக்கிரன் உச்சமாக இருக்கிறார். அப்போ சுக்கிரன் அப்படின்னாலே பணம். அந்த பணத்தை அவர் எப்படி பாதுகாக்கணும் அப்படின்னா இங்கே சூரியனும் புதனும் நிபுண யோகத்தில் இருக்காங்க இல்லையா? அதனாலே புதன் அப்படின்றவர் என்ன அப்படின்னா ஒரு ஆடிட்டர், அக்கவுண்ட் சம்பந்தப்பட்டது, ஆடிட் சம்பந்தப்பட்டது, கருவூலம், ட்ரெஷரி, பேங்க்ஸு, இந்த மாதிரி இடம். அப்போது இந்த பாதுகாக்கிறத எங்கே வச்சா பாதுகாக்கலாம்? சேஃப்டி லாக்கர்னு சொல்கிறோம் இல்லையா? அந்த சேஃப்டி லாக்கர்ன்றது எங்கே இங்கே இவரோட இடத்துல அப்படின்னா புதன் ரெண்டாவது இடத்துல இருக்கிறதுனாலே, நிபுண யோகம் பெற்று இருக்கிறதுனாலே, சமநிலையில் இருந்தாலும் நிபுண யோகம் பெற்று இருக்கிறதுனாலே இவர் பேங்கிலே, ஒரு வங்கியிலே பணத்தை சேமித்து வைக்கிறது நல்லது. அப்போது சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் வச்சா நல்லதா, ஃபிக்ஸட் டெபாசிட் அக்கௌண்ட்டில் இருந்தால் நல்லதா அப்படின்னு பார்த்தா எந்த முறை அப்படின்னா சூரியனும் கூட இருக்கிறார். சூரியனும் கூட இருந்தால் கிரகங்களின் தலைவன் யாரு? சூரியன். அப்போ கிரகங்களின் தலைவன் சூரியன் அப்படின்னா அது எப்படி இருக்கு? ஸ்டெடியாக நிற்கிறது. அப்போ ஸ்டெடிக்கு என்ன வந்து உங்களுக்கு தமிழில் நிரந்தர வைப்பு. அப்போ நிரந்தர வைப்பு ஃபிக்ஸட் டெபாசிட். ஃபிக்ஸட் டெபாசிட் இவர் பேங்க்கில் செலுத்திக்கிட்டு வந்தால் இவர் ஒரு அது எவ்வளோ காலம்னா ஒரு குறுகிய காலத்துக்கு பண்ணணும். லாங் பீரியட்ஸ் போடாமல் குறுகிய காலம் 2 to 3 years அந்த மாதிரி போடும்போது ஏன் அப்படின்னு கேட்டால் லக்னத்திலேருந்து எத்தனாவது இடத்துல நிற்கிறது? தனஸ்தானன்றதே ரெண்டாவது இடம்தான். இந்த ரெண்டாவது இடத்துல நம்ம சூரியனும் புதனும் சேர்ந்து இருக்கிறதுனாலே நம்ம 2 to 3 இயர்ஸுக்குள்ளே நம்ம அதை போடுறது நல்லது. இவருக்கு அதுதான் ஒரு அட்வைஸ். இவர் இதை மாதிரி ஒவ்வொரு ஜாதகமே நாம் பார்த்து செயல்படலாம். இப்போ இந்த ஜாதகருடைய கிரகம் நின்ற நட்சத்திர பாதம்லாம் இங்கே கொடுத்துருக்கோம், பார்த்துக்கோங்க. லக்னமே பார்த்தீங்கன்னா நட்சத்திர பாதத்தையும் நாம் கணக்கில் வைக்கணும். அவர் ஒரு ஜாதகரை பற்றி சொல்கிறது தான் லக்னம். அப்போது புதனுடைய நட்சத்திரம் ரேவதி 2. அப்போ புதன்றது ஏற்கனவே நம்ம என்ன சொல்லியிருக்கோம்? ஒரு பேங்க்னு சொல்லியிருக்கோம். அப்போ ரேவதி 2. அப்போது ஒரு 2 ரெண்டாம் பாதம்னு வருது இல்லைங்களா? ஒரு 2 வருஷத்துக்கு 2 to 3 years சொன்னேன் இல்லையா? அப்போ 2 இயர்ஸுக்கு ஃபிக்ஸட் டெபாசிட் போடுறது நல்லது. அடுத்தது பார்த்தீங்கன்னா சூரியன் பரணி, சுக்கிரனின் நட்சத்திரம் பரணி 2, சந்திரன் சுவாதி 4, ராகுவின் சுவாதி 4, செவ்வாய் சனியின் பூசம் 1, புதன் சுக்கிரனின் பரணி 1, குரு சந்திரனின் திருவோணம் 1, சுக்கிரன் புதனின் ரேவதி 1, சனீஸ்வரர் சூரியனின் உத்தராடம் 3, ராகு கேதுவின் மகம் 3, கேது ராகுவின் சதயம் 1. இந்த இடத்துல எப்படி இருக்காங்களோ கிரகம் நின்ற நட்சத்திர பாதத்தையும் கணக்கில் வச்சு பண்ணணும். இப்போ எந்த பேங்க்ல பண்ணலாம்? இவர் வந்து ஒரே அவங்க இருக்கிற அதே இதில் இருக்கலாமா, இல்லை வெளி இடத்துல, வெளி இடம்னா இப்போ சுவிஸ் பேங்க்லலாம் கொண்டு போய் போட முடியாது பணத்தை ஃபிக்ஸட் டெபாசிட்டில், இல்லைங்களா? அப்போது எந்த மாதிரி போடலாம்? இப்போ உதாரணத்துக்கு இங்கே ராகு இருக்காருன்னு வச்சுக்கோங்க. தனஸ்தானத்திலே ராகு இருக்கார் அப்படின்னா எந்த மாதிரி இடம் போடலாம் அப்படின்னா வெளிநாடு, வெளி மாநிலம், வெளி மாநிலம் பேர் கொண்டது. அதை மாதிரி இப்போ நிறைய வந்து மல்டி நேஷ்னல் பேங்க்ஸ் இருக்குது. ஸோ அந்த மாதிரி மல்டி நேஷ்னல் பேங்க்ஸில் அவர் போடலாம். அதுதான் இதை பார்த்து தான் செயல்படணும். எடுத்தோடனே நான் இவ்வளோ போட்டேன், எனக்கு இவ்வளோ வரல, சரியான லாபம் வரல. அதாவது லாபம் வந்து 18% கொடுக்குறேன், 25% வட்டி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி யாராவது கொடுத்தாலும் அதை பாதுகாப்பாக உங்களால் வச்சுக்க முடியுமா? அது பாதுகாப்பாக இருக்க முடியுமா? ஏதாவது ஒரு சூழ்நிலையில் அந்த வங்கி திவாலானால் இன்சூரன்ஸ் சொல்லக்கூடிய காப்பீடு உங்களுக்கு எவ்வளவு கிடைக்கும்? எல்லாமே ஒரு கணக்கு இருக்குது. 5 லட்சம் தான் கொடுப்பாங்க. இன்சூரன்ஸ் வந்து எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா திவாலா ஆச்சுன்னா, அந்த பேங்க் திவாலா ஆச்சுன்னா 5 லட்சம் தான் கொடுப்பாங்க. அப்போ ஃபிக்ஸட் டெபாசிட் 5 லட்சத்துக்குள்ளே தான் வைக்கணுமா? நான் நிறைய வைக்கக்கூடாதா? நிறைய வைக்கலாம். அதுக்கு என்ன முறைகள்லாம் இருக்குது, அதை பார்த்து செயல்பட்டால் சரியாக உங்களுடைய சொத்து, உங்களுடைய சேர்த்த பணத்தை நீங்கள் நல்லபடியாக பாதுகாக்கலாம். இது ரெண்டாவது ஸ்தானம். அடுத்தது எட்டாவது ஸ்தானம். எட்டாவது ஸ்தானம்ன்றது உங்களுக்கு வந்து ஒரு அசட் வைக்கிறது. அப்போ பார்த்தீங்கன்னா எட்டாவது இடம் என்ன? சந்திரன். சந்திரன் இருக்கக்கூடிய நட்சத்திரம் என்ன? ராகுவின் சுவாதி 4. ராகுவின், நல்லா கவனிச்சுக்கோங்க, ராகுவின் சுவாதி 4. அப்போ நீங்கள் என்ன பேங்க்ல போடலாம் அப்படின்னா இந்த மாதிரி மல்டி நேஷ்னல் நேமில் இருக்கிற பேங்க் அதில் போடலாம். வெளி பேர் கொண்டது, வெளி மாநிலத்தோட பேர் கொண்ட நிறைய வங்கிகள்லாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி இடத்துல கூட நீங்கள் போடலாம், பணத்தை டெபாசிட் பண்ணலாம். இதை மாதிரி தான் நம்ம வந்து பார்க்கணும். 2, 2, 8, 11. 11 பார்த்தீங்கன்னா குருவும் சனியும் இருக்கிறார்கள். குரு நீச்சபங்க ராஜயோகத்திலும் சனி ஆட்சி வீட்டிலும் இருக்கார். அப்போ குரு அப்படின்னா தங்கம், தங்கத்தில் இன்வெஸ்ட் பண்ணலாம். உங்களுடைய பணம் எல்லாத்தையுமே நீங்கள் ஃபிக்ஸட் டெபாசிட்டில் போடுறதை விட பாதி இப்படி இருக்கட்டும், கொஞ்சம் கொஞ்சம் பணத்தை தங்கத்திலே இன்வெஸ்ட் பண்ணுங்க. இந்த ஜாதகருக்கு நாம் கொடுக்குற அட்வைஸ் இதுதான். அடுத்தது குருன்றது தங்கம்னு சொல்லிட்டோம், 11வது இடம். அடுத்தது சனி பாருங்க, சூரியனின் உத்திராடம் 3.
சூரியனின் உத்திராடம் 3 அப்படின்னா சூரியனுக்கு நம்ம என்ன சொன்னோம்? நிரந்தரம். நிரந்தரம் அப்படின்னு இருக்கும்போது அந்த அதாவது அவர் வந்து கிழக்கில் உதிக்கிறார், மேற்கில் மறைகிறார், அது எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். அப்போ எப்படி நிரந்தரம் அப்படின்னா இந்த பிரபஞ்ச சூரியனாகப்பட்டவர் காலையில் சூரியன் காலையில் உதிச்சு மாலையிலே அஸ்தமனமாகிறார். அப்போ எதற்காக நாம் நிரந்தரம்ன்ற ஒரு வார்த்தை சொல்கிறோம் அப்படின்னா, அந்த கிரணம் இருக்கு இல்லையா, அந்த கிரணம் தொடும் டிகிரி என்னவோ அதை குறித்து தான் நாம் இதுக்கு உண்டானது, சனிக்கு உண்டானது நாம் பலன் எடுத்து சொல்ல வேண்டும் அப்படின்னு சொல்லி, இதை மாதிரி ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்களுடைய ஜாதகத்தை பார்த்து உங்களாலே யூகிக்க முடிந்தால் எதில் சேமித்த பணத்தை நாம் எப்படி தக்க வச்சுக்கலாம், பாதுகாக்கலாம் அப்படின்றது உங்களுக்கு தெரிய வரும். மேற்கொண்டு உங்களுக்கு அட்வைசஸ், ஆலோசனை தேவைப்பட்டால் ஆஸ் அ அட்வைசர், ஒரு ஜோதிடராக தட்சிணைக்கு உட்பட்டு நான் இதை வந்து உங்களுக்கு சொல்கிறேன், என்ன அட்வைஸ் பண்ணலாம் உங்களுக்கு அப்படின்னு சொல்லி பண்ணலாம். இது வந்து நீங்கள் இந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் உங்களுடைய மற்ற எந்த விஷயங்களானாலும் சரி, உங்கள் மகன் மகளுக்கு கல்யாணமாக வேண்டும், இது வேறு ஏதாவது நிலம் இருக்குது இன்னும் அதை விற்க முடியல அப்படின்றது ஏதாவது இருந்தாலும் உங்களுடைய வேண்டுகோள் என்ன இருக்கோ அதை நீங்கள் கேட்டீர்களானால் தட்சிணையை நாம் சொல்லுவோம். அதை செலுத்தி விட்டால்தான் பதிலே வரும். நீங்கள் சாதாரணமாக அது ஒரு இங்கிலீஷ்காரங்கிட்ட பேசுகிற மாதிரி ஹாய் எடுத்தோன்னா தான் ஹாய், மாடு ஓட்டுறாங்க ஹாய் ஹைன்னு ஹைன்னு போட்டுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் அது ஆட்டோமேட்டிக் மெசேஜ் வரும், thank you we will call in responding message அப்படின்னு மெசேஜ் வரும். உடனே அது போட்டதுக்காக நம்ம ஒரு மெசேஜை கொடுக்க வேண்டியிருக்கு, என்ன இது மாதிரி நீ போட்டிருக்கப்பா, என்னப்பா உனக்கு வேணும் அப்படின்னு. அப்போது அவங்க இது மாதிரி சொல்லுவாங்க. அப்போ நம்ம முறையை சிஸ்டம்ஸை சொல்லுவோம், என்ன என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு, இவ்வளோ ரூபாய் நீங்கள் கூகுள் பேயில் கட்டுங்க, ஒரு இத்தனை நாளைக்குள்ளே நாம் உங்களுக்கு சொல்லுவோம் அப்படின்னு சொல்லுவோம். அதற்கு பணம் கொடுக்க தயங்குறாங்க சில பேர். ஏன்னு கேட்டிங்கன்னா, பல லட்சங்களை சேமித்து கொடுக்குறோம் எங்களை மாதிரி ஜோதிடர்கள். அதற்கு பார்க்குறத விட்டுட்டு நீங்கள் வந்து நிறைய பணம் இழப்பு ஆகாமல் பார்த்துக்கோங்க. உங்களுடைய பணம் நல்லபடியாக பாதுகாக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த ஒரு யூடியூப் வீடியோ உங்களுக்கு சொல்லியிருக்கோம். மீண்டும் அடுத்த யூடியூப் வீடியோவில் சந்திப்போம். நன்றி.